Hi friends, good morning, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்கப்பா? டிஃபன் பண்ணி முடிச்சிட்டிங்களா? நான் இப்போ தான் பண்ண டிஃபன் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். தம்பிக்கு இன்றைக்கி மத்தியானம் எக்ஸாமு, அதனால் அவனுக்கு மில்க் ஷேக் மட்டும் இப்போ போட்டு கொடுத்துட்டேன், குடிச்சிட்டான். இப்போ வந்து தோசை ஊற்றி கொடுக்கணும், அதுதான் இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஒரு சட்னி ரெடி பண்ணுறேன், வாங்க காமிக்கிறேன். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஒரு நாலு பொருள் மட்டும் வச்சு அரைக்கிற சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும், வாங்க காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டு, காஞ்ச மிளகா, கடலக்கொட்டையும் புளி, கொஞ்சோண்டு புளி, அவ்வளோதான். இந்த நாலு பொருள் மட்டும் இப்படி வச்சு இந்த சட்னி சா அரைச்சி சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தோசைக்கு இட்லிக்கு எல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுதான் சரி இந்த சட்னி இப்போ தான் செஞ்சிட்ருக்கேன், சரி உங்களுக்கு காமிக்கலாமே அப்படின்றதுக்காக காமிச்சேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், தோசைக்கு எல்லாமே நல்லாயிருக்கும், சாதத்துக்கு கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். இருங்க, நம்ம இதை வணக்கிட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொல்கிற விஷயங்களை கொஞ்சம் ஒருத்தர் ரெண்டு பேராக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொன்னீங்கன்னா தான் எனக்கு தெரியும். என்னமோ நல்லா வியூஸ் போயிட்டு இருந்துச்சு என் சேனலில், என்னமோ இப்போ போக மாட்டேங்குது, என்ன பிரச்சனைன்னு தெரியல. ஒன்று அஞ்சு ஆறு அந்த மாதிரி போயிட்டுருக்குது, என்ன பிரச்சனைன்னு தெரியல, பார்க்கணும். அது என்னன்னு எங்களுக்கு கரெக்டாக பார்த்து சொல்கிறதுக்கு எங்களுக்கு கரெக்டான ஆளுங்க இல்லை, எங்கள் பையனுக்கும் டைம் இல்லை. அதனால் என்னென்னு பார்க்கணும். என்னென்னு யாருக்காவது தெரிஞ்சால் கொஞ்சம் சொல்கிறீங்களா? இருங்க, இந்த சட்னி அரைச்சிட்டு வந்துடுறேன். அது கொஞ்சம் ஆறட்டும், ஆறுறதுக்காக வச்சுருக்கேன். இந்த ஜாடியில் வந்து என்னத்துக்கு நெய் ஊற்றி வச்சுருந்தேன், அதை தான் கழுவி வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த ஊறுகாய் பேக்கெட் ஒன்று வாங்கிட்டு வந்தேன் அன்றைக்கி கடைக்கு போகும்போது. எப்படி இருக்குன்னு தெரியல, பார்த்துட்டு வீட்லேயே ரெடி பண்ணுற ஊறுகாய் இது. சரி அதான் எப்படி இருக்குன்னு வாங்கி பாருங்கன்னு சொன்னாங்க. அதனால் ஒரு லேடி வந்து அங்கே வெ வெ வெளியே வச்சு விற்றுக்கிட்டு இருந்தாங்க. இதனோட ரேட் வந்து எவ்வளோ கொடுத்து வாங்கினேன்னு தெரியல, இருங்க பார்க்குறேன். இருபது ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ் இதனோட ரேட்டு. அதை தான் சரி இந்த ஜாடியை கழுவி வச்சுருக்கேன், அதில் கொஞ்சம் போட்டு வைக்கலாம், எப்படி இருக்குன்னு அவங்களுக்கு. அவங்க எப்பயுமே அங்கே விற்பாங்களாம். நான் இது வரைக்கும் அவங்கள பார்த்தது இல்லைங்க, அன்றைக்கி தான் பார்த்தேன். சரி இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு அவங்களுக்கு சொன்னால் தானே அவங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். ஒரு வியாபாரம் பண்ணுறாங்க, நம்மளால் முடிஞ்சது ஏதோ நிறைய இல்லைனாலும் ஏதோ கொஞ்சமாவது வாங்கி அவங்களுக்கு போய் திருப்பி நம்ம சொன்னோம்னா தான் அவங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். அவங்க திருப்பி அதை இன்னும் நல்ல ஒரு ஊக்கமாக இருந்து அவங்க அதை செஞ்சு செய்வாங்க இன்னும் கொஞ்சம் நல்லா. அதுக்காக தான் இதை ட்ரை பண்ணி பார்க்கலான்னு எடுத்து வச்சுருக்கேன். இருங்க, இதை கட் பண்ணி இதில் போட்டுடலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் சட்னி அரைச்சிட்டேன். சூப்பராக ஒரு நாலே நாலு பொருள் மட்டும் வச்சு சூப்பரான டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அந்த சட்னி. ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், ஊறுகாய் போட்டு வச்சுட்டேன். இருபது ரூபா பேக்கெட்டு. பாருங்கள், ஒரு இவ்வளோ வந்திருக்கு. நல்லாயிருக்கு, டேஸ்ட்டாக இருக்குது. சாப்பிட்டு பார்த்தேன் இப்போது நல்லாயிருக்கு. பாருங்கள், அடை தோசை நேற்று மிச்சம் இருந்த மாவில் மொறு மொறுன்னு அடை தோசை. இப்போ தம்பிக்கு தான் டிஃபனு. இன்றைக்கி நம்ம வீட்டில் தான் டிஃபன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சட்னி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். வாங்க எல்லோரும் டிஃபன் சாப்பிட்லாம். என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? பாய்.